திருச்சிற்றம்பலம். ஹரஹர பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. Shiva Mayam சேனலில் அடுத்த இரண்டு பட்டினத்தார் பாடல்கள். பிறந்தன இறக்கும், இறந்தன பிறக்கும், தோன்றின மறையும், மறைந்தன தோன்றும், பெருத்தன சிறுக்கும், சிறுத்தன பெருக்கும், உணர்ந்தன மறக்கும், மறந்தன உணரும், புணர்ந்தன பிரியும், பிரிந்தன புணரும். பிறந்த உயிர்கள் அனைத்தும் இறக்கும், அதுபோல் இறந்த உயிர்கள் எல்லாம் மறுபடியும் பிறக்கும். பெயர் வடிவத்துடன் தோன்றிய பொருள்கள் எல்லாம் அழியும், அழிந்த பொருள்கள் மறுபடியும் பெயர் வடிவத்துடன் தோன்றும். பெரிய பொருள்கள் சிறியவையாகும், சிறிய பொருள்கள் பெருகும். தெரிந்தவை அனைத்தும் மறைந்து போகும், மறைந்தன எல்லாம் மீண்டும் உணர்வில் வரும். கூடியவை பிரியும், பிரிந்தவை மறுபடியும் கூடும். விளக்கம் வந்து பிறந்தன என்றது உயிரினங்களை, தோன்றின என்றது மற்றவற்றை. அடுத்த பாடல். அருந்தின மலமாம் புனைந்தன அழுக்காம், உவப்பன வெறுப்பாம் வெறுப்பன உவப்பாம், என்றிவை அனைத்தும் உணர்ந்தனை அன்றியும். இதன் பொருள் வந்து உண்பது மலமாக மாறும், அணிந்து கொண்ட ஆடைகள் அழுக்காகும், விரும்பப்படுபவை வெறுக்கப்படும், வெறுக்கப்படுபவை விரும்பப்படும். இவ்வாறு இவை அனைத்தையும் உணர்ந்து கொண்டாய் அல்லாமலும் அப்படின்னு இதை சொல்கிறாரு. உலகம் காரிய காரணம் உற்றுக்கொண்டே இருக்கும் என்பதும் மாற்றங்கள் விளைந்து கொண்டே இருக்கும் என்பதும் சொல்லப்படுகின்றன. கண்டன மறையும் உண்டன மலமாம் பூசின மாசாம் புணர்ந்தன பிரியும் நிறைந்தன குறையும் உயர்ந்தன பணியும் பிறந்தன இறக்கும் பெரியன சிறுக்கும் ஒன்று ஒன்று ஒரு வழி நில்லா என்று கோவில் நான்மணி மாலையிலும் பட்டினத்து பிள்ளையார் உரைக்கின்றார். திருச்சிற்றம்பலம்.